மதுரை மாவட்டம் செக்கானூர் அருகே ஆண்கள் மட்டுமே பங்கு பெறும் கறி விருந்து நடைபெறுவதாக தகவல் கிடைத்தது. இந்த தகவலை கிடைத்தது அடிப்படையில் செக்கானூர் அருகே பெருமாள் கோவில்பட்டி என்னும் கிராமத்தில் சுமார் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆண்கள் மட்டும் பங்கேற்ற கறி விருந்து நடைபெற்று இருந்தது. இந்த பெருமாள் கோவில்பட்டிக்கு எப்படி செல்ல வேண்டும் என்பதை பற்றி முதலில் காணலாம். செக்கானூர் அருகே தேவர் சிலையிலிருந்து திருமங்கலம் செல்லும் சாலையில் சுமார் மூன்று கிலோமீட்டருக்கு அப்பால் இபி அலுவலகம் வரும். இந்த இபி அலுவலகத்திலிருந்து மேற்கு பகுதியில் சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் பெருமாள் கோவில்பட்டி என்னும் கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இந்த கிராமத்தின் கிழக்கே தான் இந்த கரும்பாறை முத்தையா கோவில் அமைந்துள்ளது. நூற்றி ஐம்பது வீடுகள் மட்டுமே உள்ள இந்த கிராமத்தில் வருடந்தோறும் கறி விருந்து நடைபெறுவது வழக்கம். சாதாரண விருந்து என்றாலே பல கிராமங்களுக்கு மேல் தகவல் கிடைக்கும். சுட சுட கறி விருந்து என்றால் சொல்லவா வேண்டும். இந்த கறி விருந்து தகவலானது தேனி, திண்டுக்கல், மதுரை உட்பட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும் பங்கு பெறும் வகையில் தகவல் கிடைத்ததினால் இந்த கிராமத்துக்கு செல்லும் வழியில் கண்ணுக்கு எட்டும் தொலைவு வரை ஆண்கள் மட்டுமே நடமாடும் கண்கொள்ளா காட்சியினை இந்த இடத்தில் பார்த்தோம். மேலும் அந்த கிராமத்துக்கு சென்று பார்க்கும் பொழுது சுட சுட மட்டன் குழம்பு ரெடியாகிக் கொண்டே இருந்தது. பந்திக்கு தயாராகும் வகையில் சாப்பாடும் மலைபோல் குவிக்கப்பட்டிருந்தது. கண்ணுக்கு எட்டும் தொலைவு வரை இந்த கரும்பாறை முத்தையா திருக்கோவிலில் பெண்கள் நடமாட்டம் யாருமே இல்லை. சிறு குழந்தைகள் கூட இந்த இடத்தில் பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஆண்கள் மட்டுமே இந்த திருக்கோவிலில் நடைபெறும் கறிவிருந்தில் பங்கேற்பது வழக்கமாக இருந்து வருகிறது. நூற்றி ஐம்பது வீடுகள் மட்டுமே உள்ள இந்த கிராமத்தில் வருடத்தில் ஒரு நாள் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆண்களுக்கு கறிவிருந்து வைப்பது சுலபமான காரியமல்ல. இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு வருடத்தில் ஒரு நாள் கறி விருந்து வைப்பது எப்படி என்பதனை முதலில் காணலாம். இந்த திருக்கோவிலுக்கு ஆடுகள் மற்றும் அரிசி வகைகள் எப்படி வருகிறது என்பதனை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த திருக்கோவிலுக்கு வருகை புரியும் பக்தர்கள் தங்களுக்கு அரசு வேலை, நோய் நொடி இல்லாமல் வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், தொழிலில் வளர்ச்சி, விவசாயத்தில் முன்னேற்றம், கல்வி உட்பட பல்வேறு நேர்த்திக் கடன்களை வேண்டி வருகின்றனர். இந்த வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறியுடன் கருப்பு ஆடுகள் பக்தர்கள் மூலம் நேர்த்திக்கடனாக வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோல் அரிசியும் பக்தர்கள் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நேர்த்திக்கடன்கள் மூலம் வழங்கப்படும் ஆடுகள் அனைத்தும் மற்ற ஆடுகளிலிருந்து வேறுபட்டு காணப்பட வேண்டும் என்ற நோக்கில் நேர்த்திக்கடனாக விடப்பட்ட ஆடுகளின் காதுகளில் அடையாளத்துக்காக டேக் ஒன்று மாட்டி விடுவார்கள். மேலும் இந்த ஆடுகள் அனைத்தும் அந்த கிராம பகுதிகளை சுற்றியுள்ள வயல்வெளிகளில் மேயும் பொழுது கரும்பாறை முத்தையாசாமியே தங்கள் வயல்வெளிக்கு வந்துவிட்டதாக நினைத்து அந்த ஆடுகளை யாரையும் விரட்ட மாட்டார்கள். இந்த முறை தங்கள் வயக்காட்டுக்கு அந்த ஆடுகள் அனைத்தும் மேய்ந்தால் அடுத்த முறை பல நன்மைகள் கிடைக்கும் என்ற நோக்கில் அந்த ஆடுகளை யாரும் விரட்டுவதில்லை என்றும் அப்பகுதியில் உள்ள கிராம மக்கள் கூறி வருகின்றனர். இதேபோல் அரிசியும் நேர்த்திக்கடனாக இன்று வரை வழங்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் மே மாதத்தில் நடைபெற்ற இந்த கறி விருந்தில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆண்கள் பங்கேற்றனர். முதலில் கரும்பாறை முத்தையசாமிக்கு சிறப்பு அபிஷேகமும் சிறப்பு ஆராதனைகளும் நடைபெற்றன. இந்த சிறப்பு பூஜையில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். மேலும் இந்த சுவாமி இருக்கும் இடத்துக்கு யாருக்கும் அனுமதி அளிப்பதில்லை. பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வேண்டுமென்றால் கரும்பாறை முத்தையசாமி அமைந்துள்ள இடத்திலிருந்து சிறிது தூரத்திலிருந்து சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும் என்றும் இந்த கிராம மக்கள் கூறி வருகின்றனர். கரும்பாறை முத்தையசாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு ஒரே நேரத்தில்தான் அனைவருக்கும் கறி விருந்து வைக்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் கண்ணுக்கு எட்டும் தூரம் வரை ஆண்கள் அனைவரும் வரிசையாக அமர்ந்து கொள்வார்கள். இந்த கிராமத்தின் சார்பாக வாழை இலைகள் அனைவருக்கும் வழங்கப்பட்டு தண்ணீரும் வழங்கப்பட்டும் அனைவரும் அமர்ந்த பின்பு சுட சுட வெந்துள்ள கறியினை முதலில் வரிசையாக அனைவருக்கும் வழங்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து அனைவருக்கும் மலைபோல் உள்ள சாப்பாடும் அனைவருக்கும் ஒரே மாதிரியாக வழங்கப்படும். தொடர்ந்து கமகம வாசனையுடன் உள்ள கறி குழம்பு அனைவருக்கும் ஒரே மாதிரியாக வழங்கப்படும். மலை போல் குவிக்கப்பட்டிருக்கும் சாப்பாட்டினை அந்த இளைஞர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வரிசையாக அமர்ந்துள்ள ஆண்கள் அனைவருக்கும் சாப்பாடினை வழங்கி வருகிறார்கள்.
இந்த கரும்பாறை முத்தையசாமியின் அருள் வேண்டுமென்றால் அனைவரும் அமர்ந்து சாப்பிட வேண்டும் என்ற நோக்கில் அனைவருக்கும் அந்த கிராமத்தின் இளைஞர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சுட சுட கறிக்குழம்புடன் சாப்பாடு அனைவருக்கும் பரிமாறிக்கொண்டு வருகின்றனர் அந்த இளைஞர்கள். நூற்றி ஐம்பது ஆடுகளுக்கு மேல் வெட்டப்பட்ட இந்த கறி விருந்தில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆண்கள் இந்த கறி விருந்தில் பங்கேற்றனர். இந்த கறி விருந்தில் பங்கேற்ற ஆண்கள் அனைவரும் ஒரே மாதிரியாக எழுந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வெளியேறிய பின் அந்த இலைகள் மட்டுமே அந்த இடத்தில் இருக்கும். ஆண்களுக்கு கறி விருந்தும் வழங்கப்பட்டாச்சு. ஆனால் பெண்கள் எப்பொழுது இந்த திருக்கோவிலுக்கு வருகை புரிவார்கள் என்பதனை இதில் காணலாம். சுட சுட கறி விருந்து நடைபெற்றவுடன் ஆண்கள் அனைவரும் நன்றாக உணவறிந்து கரும்பாறை முத்தையசாமியை சுவாமி தரிசனம் செய்துவிட்டு அந்த இடத்திலிருந்து வெளியேறியவுடன் அந்த கிராமத்தில் உள்ள ஆண்கள் சார்பில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அவர்களும் அந்த இடத்தை விட்டு வெளியேறி விடுவார்கள். அந்த இலைகள் அனைத்தும் காற்றினால் அடித்துச் செல்லப்பட்டும் மண்ணினால் மக்கப்பட்டும் அந்த இலைகள் அனைத்தும் காய்ந்த பின்பு மக்கப்பட்டு இலைகள் அந்த இடத்தில் இல்லாமல் இருந்தால் மட்டுமே பெண்கள் அந்த இடத்துக்கு செல்வார்கள் என்றும், கறி விருந்து நடந்த பின்பு பெண்கள் அந்த திருக்கோவிலுக்கு செல்வதற்கு ஒரு வாரம் கூட ஆகலாம் என்றும் ஒரு மாதமும் கூட ஆகலாம் என்றும் அந்த கிராமத்தின் சார்பில் தெரிவித்தனர். நூறு நபர்களுக்கு மட்டுமே கறி விருந்து வைப்பது மிகவும் அதிசயமாக கருதப்படும் இந்த காலத்தில் நூற்றி ஐம்பது வீடுகள் மட்டுமே உள்ள இந்த பெருமாள் கோவில்பட்டி கிராமத்தை சேர்ந்த நபர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட, அதுவும் ஆண்களுக்கு மட்டுமே கறி விருந்து வைப்பது இன்று வரை நடைபெற்று வருகிறது. வருடத்தில் ஒரு நாள் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆண்களுக்கு தொடர்ச்சியாக கறி விருந்து வழங்கப்படும் இந்த கிராமத்தினரை பற்றிய செயல்கள் பிடித்திருந்தால் லைக் பட்டனையும், மேலும் நீங்கள் அந்த கிராமத்தினரை பாராட்ட வேண்டுமென்றால் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம்.